இந்த ஷோ வந்து தம்பி வந்து ரொம்ப நாளாக, அதாவது ட்ரம்ஸ்லேயே வாசிச்சுட்டு இருக்கிறதால அவனுக்கு ட்ரம்ஸ் மேலே எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அன்பு இருக்கும் அவனுக்கு. அவன் இந்த மாதிரி இந்த குரோமேட்டிக் கிராமட்டிக்னு ஒரு ஆல்பம் பண்ணும்போது world's number one drummer Dave Weckl அவரை வந்து வாசிக்க வச்சிருந்தான். அவர் ரொம்ப அன்பாக தம்பிக்கிட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக வந்துட்டு அவர் பழக்கம் இருந்துச்சு. ஸோ தம்பி சொல்லிட்டு இருந்தார், டேடி நம்ம ஊரில் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டுக்கு முக்கியமாக முக்கிய மே அவங்கள வந்துட்டு முன்னாடி கொண்டு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணி பண்ணணும். நிறைய பாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு இந்த இந்தியாவிலலாம் ஜாஸ்தியாக இருக்குது. சிங்கர்ஸ் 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 இருந்தால் தான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது. அப்படி இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு வேல்யூ பண்ணணும். ஒரு பியானிஸ்ட்டு, ட்ரம்மர்ஸ், இந்த மாதிரி கிட்டாரிஸ்ட், இந்த மாதிரி சாக்ஸோஃபோன் பிளேயர்ஸ், இவ் இவங்களெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம் ஏதாவது ஒன்று இனிஷியேட் பண்ணணும். எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது வேர்ல்டு ஃபுல்லாக. ஸோ டேவ் வெக்கலா சார் வந்து கண்டிப்பாக வருவார் நம்ம கூப்பிட்டா. ஃபஸ்ட்டு டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிச்சனோ என் கெரியர், அதாவது நான் ட்ரம்ஸ் தான் ஆரம்பித்தேன் ரெண்டு வயசில். அப்போது அந்த மாதிரி ட்ரம்ஸை வந்து ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணலான்னா டேவ் வெக்கலை வர வைக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் நாங்கள் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருக்குறள்னு தம்பி சொன்ன மாதிரி. திருக்குறள் ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாமல், எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காமல், எந்த வெளிநாட்டுக்கும் போகாமல் வீட்லேயே இருந்து இந்த திருக்குறளை வந்துட்டு முழுமையாக முடிக்கணும்னு சொல்லிட்டு அது திருக்குறள் குறளோடு சேர்த்து பொருளுக்கும் சேர்த்து டியூன் பண்ணி இது ஒரு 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 குறளும் ஒரு ஒரு பாட்டு மாதிரி கேட்கும். அது வந்துட்டு இதுக்கு முன்னே யாரும் பண்ணதில்லைன்ற பெருமையை விட நாங்கள் அதை பண்ணி ஆகணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை ரொம்ப ரொம்ப சீரியஸாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஆயிரம் சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா music directors, playback singers, Tamil உச்சரிப்பு சரியாக இருக்கிற, இசை அறிவு இருக்கிற எல்லாருமே, உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேரை பாட வைக்கிறோம். மிச்சம் முந்நூற்றி முப்பது நானும் பையனும் மகளும் பாடுறோம். ஸோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான், இப்படியே போயிட்டு இருக்கு, நம்ம எதுவுமே ஒரு நல்லது இந்த வருஷம் எதுவும் செய்யலை, சரி யாருக்கும் தெரியாது நம்ம இருக்கிறத, நம்ம ஒரு ரிதம்காக ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டிலை இனி வருஷம் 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 இதை வந்துட்டு பண்ணிட்டு சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கிற வாசிக்கணுன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மர்ஸ்க்கும் வரணும். சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும். அப்படி தான் உலகத்தில் வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபெஸ்டிவல் வைப்பாங்க. நம்ம ஊரில் இப்போ தான் அது வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க, அதை சிட்டியில், கல்கட்டா மாதிரி அங்கே தான் இந்த மியூசிக்கெல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க. இங்கே சவுத் இந்தியாவில் பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ட்ரம்ஸா அப்படின்ற மாதிரி சாதாரணமாக பார்க்குறாங்க. ஆனால் அப்படி இல்லை, இந்த நிகழ்ச்சியில் வாசிக்கணும், இது யார் கியூரேட் பண்ணுறது அது அப்படின்னா, ஓ லிடியனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகாக மியூசிக் வந்து டெவலப் ஆகணும், எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த ஷோ வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இனிஷியேட் பண்ணி நடத்துகிறோம். அதுக்கு டேவ் வெக்கல் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி டேவ் வெக்கலுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்து தான் நிறைய மியூசிஷியன்ஸ் அவர் மாதிரி வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவரே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எவ்வளோ பெரிய பெருமை சென்னைக்கு. இது இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்க கிட்ட கொடுத்துட்டு பெருசாக ஆக்கணுன்றதுக்காகவோ கிடையாது. உண்மையை சொல்ல போனால் எங்களுக்கு இதை மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது. ஃபெப்ரவரி மாதம் ஆரம்பித்தது ஹாலை புக் பண்ணோம் நாங்கள். ஆனால் செப்டம்பர் முப்பதாம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. டிக்கெட்டு விற்றா ப்ரோக்ராம் பண்ணலாம், பரவாயில்ல, வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலான்றது தான் இந்த அறிவே இருந்திருக்கு எங்களுக்கு. ஆனால் எல்லாரும் இப்போ வெல்விஷர்ஸ் எல்லாம் முன்னாடி என்ன இப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, என்ன நீங்கள் ஸ்பான்சரே வாங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து எப்படி பெக்கிங் பவுல்ஸ் எடுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி, நீங்கள் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. அது கூட ஒரு மாதிரி போய் கையேந்திர மாதிரி ஒரு விஷயம் தானே, மியூசிஷியன்ஸுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல, பையன் அதுக்கு மேலே டேடி நீ எங்கேயும் போய் நின்று அவமானப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி கூட இது எந்த மீடியா எடுக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல, இன்னும் யாரையாச்சும் அப்ரோச் பண்ணணுமான்னு தெரியல, ஒன்றும் புரியல. நாங்கள் எங்கிட்ட இருக்கிற காசை வச்சுட்டு செய்ய முடியும் நிகழ்ச்சி. எங்களுக்கு ஃபோக்கஸ் எல்லாமே அந்த மேடை, அந்த அழகாக அந்த எல்லாரும் ஆறு பேர் வாசிக்கணும், அதை எல்லாரும் ரசிக்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இது யார் எடுக்க போகிறா, என்ன பண்ண போகிறா எதுவுமே தெரியாது. இந்த நிகழ்ச்சி அழகாக நடக்கணும்னு மட்டும் தெரியும். ஏன்னா நாங்கள் நம்புகிற மியூசிக் வந்து எங்கள் எங்களை மானத்தை காப்பாற்றும், அந்த நிகழ்ச்சி அழகாக நடத்தும், எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும், இவ்வளோதான். நான் மேடம்க்கு ஃபோன் பண்ணேன், கவிதா மேடம்க்கு. மேடம் இப்படி ஒரு ஷோ நடத்துகிறேன், இதை எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது கூப்பிட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க சார், நான் ப்ரெஸ் மீட்டை வந்து ஏற்பாடு பண்ணுறேன், இது நீங்கள் நியூஸாக போடணுமா இல்லைன்னு கூட தெரியல எனக்கு. இல்லை இல்லை சொல்கிறேன், அவங்க வந்து அவ்வளோ நான் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், என்னால் ஆனது எல்லாமே பண்ணுறேன், ப்ரெஸ் மீட்டை ஏற்பாடு பண்ணுறேன், இந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணணும் ஃபஸ்ட்டு, நீங்கள் இது எப்போவோ பண்ணியிருந்துருக்கணும், நீங்கள் இவ்வளோ லேட்டாக பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய கான்செப்ட் யாராச்சும் பண்ணியிருந்தா இதை கோடிக்கணக்கில் இதை வந்து சம்பாதிச்சிருப்பாங்க, அவ்வளோ விஷயத்தை பண்ணியிருப்பாங்க, நீங்கள் இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க, இருந்தாலும் இப்போ it's not too late, I will I will make this happen at the ஏர்லியஸ்ட்னு சொல்லிட்டு ஒரே நாளில் தான் எனக்கு இந்த ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. அவங்கள அஹ், ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ச எங்கள் குடும்பத்து சார்பாக ரொம்ப நன்றி அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ரொம்ப அஹ், அதே மாதிரி அஹ், இது வெளியே இன்னும் நியூஸ் பேப்பரில் ஆட் கொடுக்குறதோ அது இதுன்னு எங்களுக்கு எப்படி பண்ணணும்னு கூட இந்த ப்ராசஸே தெரியாமல் இருக்கிறோம். எல்லாரும் நம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க நாங்கள் ஏதோ வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் ஜெயிச்சுட்டு அப்படியே எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு. ஓ, ஏன்னா இப்போ தான் எங்களுக்கு இப்படிலாம் தான் பண்ணணும் போல இருக்குன்றது தெரிய வச்சதே மேடம் தான். ஸோ ப்ரெஸ் மீட் சொன்னால் தான் எல்லாரும் பேப்பரில் போடுவாங்க, நாலு பேர் வந்து நிகழ்ச்சியை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆஹ், இது நடந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மேடம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எப்படி இதை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ப்ரமோட் பண்ணலாம்.
Thank you.
ஆனால் இப்போதைக்கு எந்த மீடியா எடுக்குது இந்த ஷோவை எடுக்குதுன்னு தெரியல. இப்போ நேற்று நாங்கள் ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தோம், நம்ம கண்டென்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம், இந்த ஷோ நடக்கிறத ஒரு த்ரீ ஹவர்ஸ் மூவியாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றது தம்பி சொன்னார். அந்த மூவியாக எடுத்து வச்சுக்கிட்டா எப்பயுமே அது வந்துட்டு ஒரு மூவி யாருக்காச்சும் அப்படி கொடுக்கலாம், அப்போ வந்து விருப்பப்பட்டு வாங்குவாங்க. இப்போ சொன்னால் யாருக்கும் தெரியாது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் எந்த சிங்கர் வருவாங்க, எந்த சூப்பர் சிங்கர் வருவாங்க, அவங்க வந்தால் தான் எங்களுக்கு நாங்கள் வந்து கேமரா எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு சேனல் கேட்டதில் நாங்கள் இதெல்லாம் யார் ட்ரம்ஸ் எல்லாம் இதெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வந்தது. அதனால நாங்கள் முன்கூட்டியே போய் இதை போய் சொல்லி இது எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்கிறது கூட எங்களுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாமல் இருக்கும். அதனால சேஃபர் சைடு இந்த ஷோ நடக்கும்போது யாரையுமே வீடியோ எடுக்காதீங்கன்னு கூட சொல்லலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆம், எ- நம்ம வரைக்கும் ஒரு வீடியோ டீமை வச்சுட்டு ஒன்று எடுத்துட்டு இதை இந்த செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு மேலே போக போகுது. ஸோ எங்களுடைய நாங்கள் சேர்த்து வச்ச காசெல்லாம் போட்டால் கூட இதெல்லாம் ஈடு கட்ட முடியாது இந்த ஷோ பண்ணிட்டு. அதனால அட்லீஸ்ட் இந்த கண்டென்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இது அப்புறமா ஏதாவது ஒரு சேனலுக்கு யார் வாங்குறாங்களோ என்ன மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு தாட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி சேரெல்லாம் காலியாக இருக்கக்கூடாதுன்றது ஒரு பெரிய ஒரு இது. அந்த சேர்ஸ் எல்லாம் காலியாக அதுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணீங்கனாலே அது எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் செய்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு பாக்கியமாக நாங்கள் நினைப்போம். நன்றிங்க.
Thank you.